Hi friends, welcome to. இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு ஒரு மூணு பொருளை வச்சு ஒரு கேக் ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு பிளேட் ஒன்று மாரி எடுத்துங்க, ஜல்லி ஒன்று எடுத்துங்க. முக்கால் கப்பு மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். அதை இதை நல்லா ஜலிச்சிக்கலாம். இதில் ஏதோ பேக்கிங் சோடா இப்போ எதுவுமே நான் யூஸ் பண்ணல. ரெண்டே ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மட்டும் நான் போட்டுருவேன். அது மட்டும் போதும், அதுவே கேக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். அப்புறம் சின்ன சின்ன திப்பிலாம் இருக்குது. ஓகே, இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். இந்த டைமில் நான் நான் நாலு முட்டை நான் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி முட்டை வேணால், கடையில் விற்கிற முட்டையே போதும். மஞ்சக்கருவோட போட்டுங்க. முக்கால் கப் மாவுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் விக்ஸு வச்சு அடிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம். ரொம்ப லேட் ஆகும் அது. எனக்கு இப்போ என்கிட்ட இது பீட்ரு இருக்குது, நான் அதை வச்சு நான் அடிக்கிறேன். வாங்க,
இப்போ நான் பீட்ரு வச்சு நான் அடிச்சுக்கிறேன்.
இதுனா ஒரு பத்து நிமிஷத்துலேயே இதை அடிச்சிடலாம். அதனால் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் கண்டிப்பாக டைம் பிடிக்கும் அது. இந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா வெள்ளையாக வந்துருச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும், கிருமியாக இருக்கணும். அது சுற்றுறப்பயே தெரியுது. இந்த டைமில் இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அந்த வாடை, மஞ்சக்கரு வாடை இருக்குங்கள, அதனால் நான் ஊற்றிருக்கேன். நாலு முட்டை எவ்வளோ கண்ணு வந்துருச்சு பாருங்கள் மாவு. அந்த முட்டை அடிக்க ஃபீட் பண்ணவும் நிறையா வந்துருச்சு பாருங்கள். ஓகே, இப்போ மாவு அந்த இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சு இப்போ வந்து நம்ம இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இதாலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், லைட்டாக பண்ணணும், ரொம்ப அடித்து பண்ணுனா அப்புறம் கேக்கு சரியாக வராது. அப்படியே பெரட்டி விட்டுக்க வேண்டியதான். அப்படியே பெரட்டி கொடுத்துக்கணும். எப்படி எப்படி சுற்றுறவங்களோ அதே மாதிரி தான் சுற்றணும். திரும்பி ரிவர்ஸில் சுத் வந்துடக்கூடாது. ஓகேங்களா? இருக்கிற மாவு எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
இந்த கேக்குக்கு நாலு முட்டை, முக்கால் கப்பு நூற்றி எண்பது கிராம் மைதா, முக்கால் கப்பு ஜீனு. அது ஜீனி முக்கால் கப்புனா எவ்வளோ வரும்னா நூ ஒரு அறுபது கிராம் வரும், அவ்வளோதான். ஜீனி அதிகமாக போயிட்டாலும் கேக்கு ரொம்ப இனிப்பாயிடும், சாப்பிட முடியாது. இந்த டைமில் நான் கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தா கொஞ்சம் இதாக இருக்கும். ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் நான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சா சேருங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தண்ணியாக போயிடக்கூடாது. அப்படி இப்படி தூக்கி ஊற்றினா இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான், போதும். ஒரு ட்ரே எடுத்துங்க, கேக்கு ட்ரே. அதில் கொஞ்சோண்டு நெய் தடவிக்கங்க, போதும். இதை கையை வச்சு இப்படி ஃபுல்லாக தடவிக்கங்க. அதுக்கு மேலே கொஞ்சோண்டு மைதா மாவு கொஞ்சோண்டு இருந்தால் போதும். அப்படி தட்டிக்கங்க, தடவெல்லாம் வேண்டாம். அப்படி ஃபுல்லாக வரா மாதிரி தட்டிக்கங்க. ஓகே, இதில் உள்ள மாவை இதிலே கொட்டிடலாம். அவ்வளோதான்.
ஓகே, இப்போ இந்த மாவை நம்ம இதில் எடுத்து ஊற்றிடலாம். பாருங்கள் எப்படி மடிப்பு மடிப்பாக வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இதான் கரெக்டான டைம். இது கரெக்டான கன்சி இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே, இதை வந்து பபிள்ஸ் இருக்கக்கூடாது. பபிள்ஸ் இருந்தால் கேக்கில் தண்ணி போயிடும். இது பண்ணி இது வந்து இட்லி பாருங்கள். இட்லி இட்லி பாத்திரத்தில் தான் இப்போ நான் அந்த கேக்கை வைக்க போகிறேன். இட்லி தண்ணி தண்ணி கொஞ்சமாக வச்சிங்க. வச்சுட்டு அந்த ஸ்டாண்டை போட்டுட்டு அதில் நம்ம தூக்கி வச்சுட்டு மூடி போட்டுடலாம். ஓகேவா? அவ்வளோதான். ஒரு மூடியை போட்டு விட்டேன்.
இந்த கவர் இருந்துச்சு, இதை போட்டு அலுமினியம் கவர் போட்டு நான் கவர் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, தட்டு மேலே வச்சுக்கலாம். பாருங்கள், இது உள்ளே நான் வச்சிருவேன். உள்ளே நான் வச்சுட்டேன். இந்த டைமில் இந்த மாதிரி ஒரு தட்டை போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு கொஞ்சோண்டு வெயிட்டுக்கு தண்ணி வச்சுடுங்க மேலே. அவ்வளோதான்.
பாருங்கள், இதை நான் எப்படி வெட்டி காமிக்கிறேன்னு. எவ்வளோ பாஞ்சாக இருக்குது பாருங்க. இட்லி பானையில் செஞ்ச மாதிரியே சொல்ல முடியாது, அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.